சாட்சியம் கூறுகிறார்கள் அல்லாஹின் தூதரே சந்தேகமே இல்லை இவர் அவரே தான் நபி சொன்னார்கள் அன்று அவர் நம்மிடத்தில் உண்மையை பேசினார் அல்லா அவரை உண்மைப்படுத்தி விட்டார் அழுது கொண்டே வான் நோக்கி பார்த்து கையை உயர்த்தி நபி சொன்னார்கள் இறைவா இவர் உனக்காக இந்த மார்க்கத்தில் இணைந்தவர் உன்னுடைய பாதையில் உன்னுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வந்தவர் உனக்காகவே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர் நான் இதற்கு சாட்சி என்று நபி அல்லாஹிம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அழுது கொண்டே அல்லாஹவை வானை நோக்கி பார்த்து அல்லாஹிடத்தில் சாட்சியை பகிர்ந்தார் எப்பேற்பட்ட ஒரு தியாக உணர்வு உருவாகி இருக்கிறது கூட இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி அதிகமாக இப்ராஹிம் அலி வேண்டிய தலையாய பாடம் என்ன தியாகம் அர்ப்பணிப்பு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அல்லாஹிடத்தில் உற்ற நண்பர் என்கிற ஒரு உயரிய அந்தஸ்தை பெற்றது எதன் பேரில் தியாகத்தினாலதனங்க அர்ப்பணிப்பு இல்லாமல் தியாக உணர்வு இல்லாமல் இப்ராஹிம் அலி அவர்கள் அப்பேற்பட்ட சிறந்த அந்தஸ்தை பெற்றிருக்க முடியுமா நாம் கொண்டிருக்கிற இந்த ஈமானில் ஒரு உயரிய நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இறைவன் எனக்கு சில கஷ்டத்தை கொடுத்தா அந்த கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் சில நெருக்கடியில் அல்லாஹ் என்னை தள்ளுறாங்க பொருளாதார நெருக்கடி குடும்பங்கள் என்னை விட்டு பிரிகிறார்கள் சொந்த பந்தங்களின் பகை நண்பர்களின் பகை மார்க்கத்துக்காக மார்க்கத்தின் பேரால் ஒரு இழப்பு எனக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த இழப்பை நான் பொறுத்துக் கொள்வேன் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லவின் நல்லடியார்களே மனிதன் இந்த உலக வாழ்க்கையில பல்வேறு உயர்வுகளையும் மதிப்புகளையும் பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான சிரமங்களை சந்திக்கின்றான் பல்வேறு அர்ப்பணிப்புகளிலே தியாகங்களிலே ஈடுபடுகிறான் இந்த உலகத்தில் முன்னேற வேண்டுமானால் படிப்படியாக தான் கருதிய லட்சியங்களை அடைய வேண்டுமானால் பல இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை உணர்ந்தவனாக எத்தகைய இழப்புகளுக்கும் மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் தன்னை முன்னேற்றிக் கொள்வதற்காக தயார்படுத்திக் கொள்கிறான் அப்படித்தான் உலகத்தில் ஒரு மனிதன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் குடும்பத்தை இழந்து மனைவி மக்களை பிரிந்து சொந்த ஊரை விட்டு பிரிந்து அயல் நாட்டிற்கு சென்று பிழைப்பு நடத்துகிறார்கள் பல வருடங்களாக தம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையரை கூட பார்க்க இயலாத நிலையில் தாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை கூட பார்க்க முடியாமல் மூன்று வருட காலம் நான்கு வருட காலம் என்று தொடர்ச்சியாக அயல் நாட்டிலே பணிபுரிகிறார்கள் அதில் எத்தகைய சிரமங்கள் இருந்திருக்கும் தாய் தந்தையை இழந்து பிரிந்து வாழ்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயமா மனைவி மக்களை பிரிந்து ஒரு மனிதன் மூன்றாண்டு காலம் நான்கு ஆண்டு காலம் கழிக்கிறான் என்றால் அதில் எத்தனை துயரம் அடங்கியிருக்கும் அத்தனை சிரமங்களையும் தான் இந்த உலகத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தன் பிள்ளைகள் முன்னேற வேண்டும் தன் குடும்பம் முன்னேற வேண்டும் என்பதற்காக தாங்கிக் கொள்கிறான் இப்படி இந்த உலகத்தில ஒரு உயர்வான வாழ்வை ஒரு உயர்வான நிலையை மிக்க நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயார் என்று புரிந்து வைத்திருக்கிற மனிதன் ஈமானை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கைக்கும் தியாகம் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள மறந்து விடுகிறான் நாம் கொண்டிருக்கிற இந்த ஈமானில் உயர வேண்டுமானால் அல்லாஹவிடத்தில் இந்த ஈமானிய அடிப்படையிலான வாழ்வில் இறைவனிடத்தில் மறுமை நாளிலே பல்வேறு வெகுமதிகளை பெற வேண்டும் என்றால் அதற்கும் தியாகம் முக்கியம் அதற்கும் கஷ்டப்பட்டாக வேண்டும் அதற்கும் பல்வேறு சிரமங்களை நாம் சந்தித்தாக வேண்டும் எப்படி இந்த உலகத்திலே சிரமப்படாமல் முன்னேற இயலாதோ அதுபோல் ஈமானிய வாழ்வில் சிரமப்படாமல் அல்லாஹ்விடத்தில் உயரிய நிலையை பெற இயலாது இந்த அடிப்படையை மிக முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஈமானுக்கான திறவுகள் தொழுகை மட்டுமல்ல ஈமானுக்கான திரவுகோல் ஏனைய வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல ஈமானை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கையின் திரவுகளில் தியாகத்திற்கும் மிக முக்கிய பங்கு இருக்கிறது திருக்குழாலில் ஈமான் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தியாகத்தில் தம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை பல்வேறு இடங்களிலே வலியுறுத்தி சொல்கிறார் இன்னதின் செம்மலம் எருத்தாப்பு ஓ ஜாகதூபி அம்மாளியும் அன்பூசியும் பி சபீலில்லாஹ உலாய்க்கும் சாதிக்கும் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஈமான் கொண்டவர்கள் யார் என்பதை அல்லாஹ் வரையறுக்கின்ற பொழுது அவர்களை அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்ற பொழுது ஈமான் கூண்டவர்கள் யார் தெரியுமா இன்ன நதீன ஆமலுமில்லாஹி ஓர சூழகை அவர்கள் அல்லாஹவையும் தூதரையும் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள் சும்மா லம்யர் தாபூ தங்களுடைய ஈமானில் துளியும் சந்தேகம் கொண்டிருக்க மாட்டார்கள் அல்லாவுடைய நம்பிக்கையில உறுதியா இருப்பார்கள் தூதரை பின்பற்றுவதில் தெளிவாக இருப்பார்கள் ரெண்டிலையும் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது அத்தோடு அல்லாஹ் நிறுத்தி விடவில்லை மேற்கொண்டு அல்லாஹ் சொல்கிறான் தங்களுடைய பொருளாலும் உடலாலும் தங்களுடைய பொருளாதாரத்தின் மூலமாகவும் அல்லாஹுடைய பாதையில் தங்களுடைய உயிரின் மூலமாகவும் அர்ப்பணிப்பார்கள் உலாயிக்க அவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று என்று கொண்டோம் சொல்வதில் யார் உண்மையாளர்கள் என்றால் யார் தூதரையும் அதில் துளையும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இல்லாமல் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதோடு தக்க நேரம் வருகின்ற பொழுது தாங்கள் கொண்டிருக்கிற ஈமானுக்காக வேண்டி அர்ப்பணிப்பு செய்ய முன்வருகிறார்களோ அவர்களே அல்லாகவை நம்பியதில் உண்மையாளர்கள் தூதர் என்று நபியல் நாயத்தை ஏற்றுக்கொண்டதில் உண்மையாளர்கள் தியாகம் என்கிற ஒன்று அதுதான் ஈமானுக்கான மிக முக்கியமான திறவுகோள் தியாகம் நம்மிடத்தில் இல்லை என்றால் ஈமானுக்கான திறவுகோலை நாம் இழந்து விட்டோம் என்று அர்த்தம் அல்லாஹுடைய பாதையில் சிரமப்படுவதற்கு நாம் தயார் இல்லை என்றால் அல்லாஹிடத்தில் எந்த விதத்திலையும் நாம் உயர்வுகளை பெற முடியாது தியாகம் செய்வதற்கு கஷ்டப்படுவதற்கு அல்லாஹுவினுடைய பாதையில் நம்மை அர்ப்பணிப்பதற்கு எப்போதும் ஈமான் கூண்டவர்கள் தயாரா இருக்கணும் அல்லாஹ் மற்றும் வசனத்தில் சொல்கிறான் மக்கள்கிட்ட கேளுங்க அல் அதுள்ளுக்கும் அலா திஜாரத்தின் உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை சொல்லி தரவாள் இப்படின்னு கேளுங்கிறான் திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை நபியல் நாயகத்தை நோக்கி அல்லாஹரின் மக்கள்கிட்ட நபிய நீங்க கேளுங்க என்ன கேட்கணுமா அலா திஜாரத்தின் ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரவாள் தூதர் நமக்கு வியாபாரத்தை சொல்லித்தர போறாங்க வியாபாரத்தை நமக்கு யாரும் சொல்லித்தரக்கூடிய நிலையில நாம இருக்கிறோம் உலகத்தில் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதில் கரை கண்டவர்களாக இருக்கிறோம் எந்த ஒரு வியாபாரத்தில் எப்படி பொருளாதாரத்தை ஈட்டலாம் எப்படி மேம்படலாம் என்பதில் மனிதர்கள் அத்தனை பேரும் தேர்ச்சி இருக்கிறோம் அல்லாஹ் தவிர அப்ப இப்படியான எல்லா வியாபாரத்திலேயும் மனிதர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்ற பொழுது அல்லா ரசுல்லாவுக்கு உத்தரவு போடுகிறான் நபிய நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க நான் ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு சொல்லி இந்த வியாபாரம் எப்படிப்பட்டது பொருளாதாரத்தை தரவல்ல வியாபாரம் அல்ல காசு பணத்தையும் உலகத்தில் செல்வத்தையும் குவிக்கக்கூடிய வியாபாரம் அல்ல அதாபின் அலி கடும் துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய வியாபாரம் கடுமையான வேதனையிலிருந்து நரக வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வியாபாரம் அப்படிப்பட்ட வியாபாரத்தை நான் சொல்லி தரவா அலி செல்லம் அவர்களை அல்லாஹரப்புல்லாலமின் மக்களிடம் இவ்வாறு சொல்லுமாறு அழைப்பு விடுக்கிறான் மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்கள் இப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை சொல்லி தருவான்னு கேளுங்கள் அந்த வியாபாரம் எது என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது அங்கேயும் இறை நம்பிக்கையையும் அல்லாஹுடைய பாதையில் அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் தான் அல்லாஹு ரப்புல்லாலமின் குறிப்பிடுகிறான் அப்ப ஈமான் என்கின்ற ஒன்று வெறுமனே வாயால் மொழிவது மட்டுமல்ல குறிப்பிட்ட சில வணக்க வழிபாடுகளோடு முடங்கிவிடக்கூடியதல்ல ஈமான் ஈமான் என்பது அல்லாஹவை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் உண்மையாளர்களாக நாம் எப்போது செயல்படுவோம் என்றால் அந்த ஈமானுக்காக சில தியாகங்களை கஷ்டங்களை உலகத்தில் சில இழப்புகளை சந்திக்க முன் வரும் பொழுதுதான் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ வட்டியை தவிர்க்க வேண்டும் என்கிறான் மோசடி கூடாது என்கிறான் பிறருடைய பொருளாதாரத்தை அநியாயமான முறையில் அபகரிக்க கூடாது என்கிறான் இதெல்லாம் கஷ்டம்தானே உலகத்தில் வட்டியில் ஈடுபடக்கூடிய காரணத்தினால்தான் எத்தனையோ பல நபர்கள் லட்சக்கணக்கில் பொருளாதாரத்தை குவிக்கிறார்கள் வட்டியை அடிப்படையாக கொண்டு குடுக்கல் வாங்கலில் ஈடுபடலாம் என்று ஒருவன் நினைத்தால் பல லட்சங்களை அவன் பொருளாதாரத்தில் லாபம் பெற இயலும் அப்ப பொருளாதாரம் தரக்கூடியதுதான் அல்லாஹ் சொல்லிட்டான் அந்த வட்டி எனக்கு வேண்டாம் அந்த பொருளாதாரம் வேண்டாம் என்று சொல்வதற்கு மன துணிவு வேணும் அப்படிப்பட்ட காசு காசுபண்ணு எனக்கு வேண்டாங்க அது எனக்கு சில லட்சங்கள் போகும் தான் பிரச்சனை இல்லை நான் கொண்டிருக்கிற இந்த ஈமானுக்காக இந்த பொருளாதாரத்தை இலக்க நான் தயார் ஹராமான வழியில் பொருளீட்டுவதற்கு நான் தயார் இல்லை இந்த வைத்திருக்கிறான் இந்த முடிவுக்கு வரணும் செய்யக்கூடிய தருணம் என்பது நம்ம அனைவருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஏற்படுத்துவான் நம்முடைய ஈமானை பரிசோதித்து பார்ப்பதற்காக குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளில் அல்லாஹ் நம்மை தள்ளுவான் ஒரு நெருக்கடி அல்லாஹ் கொடுப்பான் உங்களுக்கும் கொடுப்பான் எனக்கும் கொடுப்பான் அந்த நெருக்கடி அல்லா கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அல்லாவ நம்பினேன்னு இத்தனை வருஷ காலமா சொல்லிக்கிட்டு இருந்தானே தவறாம பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகை நிறைவேற்றினானே ரமலான் வந்து விட்டால் ஆர்வத்தோடு பேரார்வத்தோடு ஆர்வத்தோடு நோன் இதெல்லாம் இதையெல்லாம் செய்ய துணிந்த என்னுடைய அடியான் எனக்காக இந்த உலகத்தில் சில இழப்புகளை சந்திக்க தயாரா இருக்கிறானா தொழுகிறதுல பெரிய இழப்பு இல்லை ரமலான்ல நோன்பு வைக்கிறதுல பெரிய இழப்பு இல்லை இழப்புன்னு வரும்போது ஒரு பொருளாதார இழப்பு சொந்த பந்தங்களின் பகை நண்பர்களினுடைய இழப்பு இன்னும் இந்த உலகத்தில் இன்னும் சில கஷ்டங்களை சந்திக்க வருகின்ற பொழுது அதுக்கு நம்ம தயாரா நபி அல்லாஹிம் சுல்லா அலிஸ்லாம் அவர்கள் அப்படிப்பட்ட ஈமான் தாரிகளைத்தான் உருவாக்கினார்கள் நீ யோசிச்சு பார்க்கணும் நபி அல்லாஹிம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை கொள்கை பிரச்சாரமாக முன்னெடுத்த பொழுது விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் முஸ்லிம்களாக இருந்தார்கள் தான் நம்பர் ஒன் முதல் முஸ்லீம் என்கிற எண்ணிக்கையில் ஆரம்பிக்குது நபியின் காலத்தில் அதுக்கு அபு பக் ரதி அல்லாஹன் அவர்கள் பிலால் ரதி அல்லாஹன் அவர்கள் அம்மா சுமையா ரதி அல்லாஹன் இத்தகைய எண்ணிக்கை படிப்படியாக பெறுகிறது பத்தாகியது பத்து நூறாச்சு நூறு ஆயிரம் ஆச்சு எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமாக விரிவடைந்தது எப்பேற்பட்ட நிலப்பரப்பிற்கு இஸ்லாம் சென்றது இன்றைக்கு அரபு நாட்டை தாண்டி நபியல் நாயகம் எங்கே பிறந்தார்களோ எங்கே ஆதிக்கம் செலுத்தினார்களோ அந்த அரபு நாட்டை தாண்டி உலகமெங்கிலும் இஸ்லாம் வியாபித்து இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் நபியல் நாயிம் உருவாக்கிய சமூகம் தாங்கள் கொண்டிருக்கிற ஈமானுக்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாரா இருந்தாங்க அந்த தியாகத்துக்கு அல்ல இந்த மார்க்கத்தை வளர வச்சான் அந்த தியாகத்துக்கு அல்லாஹ் அவர்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு வாழ்வாதாரத்தை வழங்கினான் அரசாட்சியை வழங்கினான் ஆரம்பத்தில் அகதிகளாக துரத்தப்பட்டவர்கள் மக்காவிலிருந்து பிழைப்பு தேடி மதீனாவிற்கு வந்தவர்கள் பிற்காலத்தில் மதீனாவிலிருந்து ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் மீண்டும் அக்காவை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கும்போது விரட்டி அடிக்கப்பட்டாங்க சொந்த ஊர்ல சொந்த நாட்டில் பிறந்த ஊர்ல வாழ முடியாது என்கிற ஒரு நிலை இருந்தது கொஞ்ச வருஷம் ஈமான்ல உறுதியா இருந்தாங்க எப்பேற்பட்ட தியாகத்திற்கும் தயார் என்றார்கள் அல்ல அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தான் வா நீ ஈமான்ல உறுதியா இருந்த உனக்கு பல நெருக்கடியை கொடுத்து பார்த்த உன்னை அசைக்க முடியலை இந்த ஈமானின் உறுதிக்கான பரிசாக எப்படி வைச்சுக்கோ அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்தான் காசு பணத்தை கொடுத்தான் பொருளாதாரத்தை கொடுத்தான் மென்மேலும் வளர்ச்சியை கொடுத்தான் அப்படிப்பட்ட மக்களை நபியல் நாயின் சுவர் லாலேஷன் அவர்கள் தயார்படுத்தி இருந்தார் எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம் திண்ணை தோழர்கள் என்ற நபி தோழர்களின் வரலாற்றுகளை அதிசங்கள்ல நம்ம பார்க்கலையா அபோ உரைனா அவ்யவு அவர் ஒரு திண்ணைத் தோழன் அவரை போல பல்வேறு நபித்தோழர்கள் திண்ணை தோழர்கள் திண்ணை தோழர்கள்லாம் என்ன இருக்கிறதுக்கு இடம் இல்லை வசிப்பதற்கு வீடு இல்லை சாப்பிட்றதுக்கு பெரிய வசதியான சொகுசான உணவுகள் இல்லை இப்படிப்பட்ட நிலை அவர்களுக்கு ஏன் ஏற்பட்டது ஏன் அவங்க திண்ணையில் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது மதினாவில் உள்ள நபி அல்நாஹிம் சுலல்லா அலி இஸ்லாம் அவர்களின் பள்ளிவாசல் மஸ்ஜி நபவி அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திண்ணை பள்ளிவாசல் உள்ள இருக்கக்கூடிய ஒரு திண்ணை அந்த திண்ணை தான் அவர்களின் வீடு அங்க சகாபாக்கள் தங்களுக்கு பேரீச்சம்பளம் எதுவும் மிஞ்சுமையானால் அந்த திண்ணையில கொண்டு போய் மாட்டி விடுவார்கள் அப்படி மாட்டி விடக்கூடிய பேரிச்சம் குடைகள் தான் அவர்களின் உணவு இந்த நிலை அவங்களுக்கு ஏன் வந்துச்சு ஈமான்னால ஈமானை நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னதுனால தான் தங்கள் வீட்டில் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டது தாங்கி கொண்டார்கள் பள்ளியில் தஞ்சம் அடைய வேண்டிய நிலை ஏற்பட்டது தாங்கி கொண்டார்கள் சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் இல்லாம கஷ்டம் பள்ளிவாசில இருந்ததுனால மொதல் சப்புக்குலாம் அவங்க வந்துருவாங்க திண்ணை தோழர்கள் தானே இருக்கிறாங்க சு வைப்பாங்களாம் தொழும் போது பின்னால திண்ணை தோழர்கள் தொழுதுகிட்டு இருப்பாங்க திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க சஜிதாவுக்கு போனவர் தான் திரும்ப எழ மாட்டார் கீழே விழுந்துருவார் என்ன காரணம் பசி சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாமல் பசியின் காரணத்தினால் தொழுகை நின்றவாறே பொத்தன்று கீழே விழுந்து மயங்கி விழக்கூடிய ஒரு நிலையெல்லாம் திண்ணை தோழர்களுக்கு ஏற்பட்டது ஏன் அவங்க இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி நிலையை சந்தித்தார்கள் ஈமானின் காரணத்தினால் நம்புறோம் தூதரை சொன்னதுனால தங்களுடைய விரட்டப்பட்டார்கள் ஊர் மக்களால் துரத்தப்பட்டார்கள் பள்ளிவாசலில் ஒரு திண்ணையில் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டாங்க அதாங்க ஈமானிய உறுதி இந்த தியாகம் மனப்பான்மை நம்மிடத்தில் இருந்தால் தான் அல்லாஹிடத்தில் மறுமை நாளில் நாம் உயர்வு பெற முடியும் தியாக மனப்பான்மை இல்லாம அல்லாஹத்துல மறுமை நல்ல உயர்வு பெற முடியாது பொருளாதாரத்தை இலக்கு தயார் என்றார்கள் அருமை சஹாபா பெருமக்கள் தங்களுடைய இன்னுயிரை இலக்கும் தயார் என்றார்கள் அருமை சஹாபா பெருமக்கள் நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதிசை பார்க்கிறோம் பதினாவுக்கு அருகாமில் இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து ஒருவர் நாயகத்தை சந்திப்பதற்காக வருகிறார் நாயகத்தை சந்திக்கிறாங்க அப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் ரசுல்லாவை சந்தித்து இஸ்லாம் தொடர்பான தங்களுடைய ஐயப்பாடுகளை எல்லாம் கேட்டு தெளிவு பெற்றுக் கொண்டு அல்லாஹ்வின் தூதரின் கரம் பிடித்து அங்கேயே கனிமாவை சொல்லி இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார் இஸ்லாத்தை தான் ஊருக்கு போயிட்டார் தன் கிராமத்துக்கு போயிட்டார் எப்படி தொழுகணும் எப்படி வணக்க வழிபாடுகளை ஈடுபடணும் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டே தான் ஊருக்கே கிராமத்துக்கே போயிட்டார் கொஞ்ச காலத்திற்கு பிறகு ரசுல்லாவுக்கு சில கருவுல கசானாவுல பொருளாதாரம் எல்லாம் சேருது வருது கனிமத்து பொருட்கள் கிடைக்குது அந்த கருவூலங்கள் இருந்து தகுந்த பொருளாதாரத்தை தகுதி உள்ள மக்களுக்கு பங்கிட்டு இது அவருக்கு இது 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 இவருக்கு இவருக்கு அவருக்கு பங்கிட்டு தகுதி உள்ளவங்களுக்கு ஒரு பங்கு ரசுல்லா கவனிக்கணும் ஒரு பங்கு ஒதுக்கி சொல்றாங்க இந்த பங்கு அன்னைக்கு ஒருத்தர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார்ல இந்த இருந்து வந்தார்ல அவருக்கு அவருக்கு இந்த பங்கை நம்ம கொடுப்போம் அவருடைய இருப்பிடம் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா தெரிஞ்சா இந்த பங்கு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு கொடுத்து ஒரு நபித்துழர் பெற்றுக்கொண்டு நேரே அவரை சந்திக்கிறார் ரசுல்லா கொடுத்து அனுப்பிய பங்கை கையில் வைத்துக் கொண்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு ஹாதா கிஸ்மூன் கசமலக்கன் நபியும் இந்த உங்க பங்கு நபி எல்லாரும் இந்த பங்கு உங்களுக்குன்னு தந்தாங்க கொடுத்து அனுப்புனாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க இப்படி கொடுத்தா அளவு என்ன செய்வோம் ஒரு பேரை சொல்லி இன்னால் உங்களுக்கு ஒரு இந்த இதை தந்தாரு இன்னார் தந்தாருன்னா கொண்டாங்கன்னு வாங்க தானே செய்வோம் சில நேரத்தில் பேரே தெரியும் யாருன்னே தெரியாது தெரியாம இருந்தா கூட வெளிநாட்டிலேருந்து யாராவது ஒரு ஒரு ஆள் வருவார் அப்துரமான் பாய் உங்களுக்கு தந்தார் இருந்தாங்கன்னு சொல்லலாம்னா அப்துல் ராக யாருனே தெரியல மகாராஷன் நல்லா இருக்கட்டும் அல்ல அவருக்கு அருள் சீட்டு கொண்டாட வாங்கி வச்சிருவோம் அதுக்கப்புறம் யோசிப்பேன் மூளையை போட்டு கசக்குவோம் எந்த அப்துல் ரான் யாருன்னே தெரியல யோசிச்சு வச்சு பார்த்தாலும் யாருன்னு தெரியலையே அப்போ ஒரு ஆள் தந்தாருன்னு சொன்னா அதை நம்ம வாங்கி கொள்வதுதான் வளர்க்கும் இங்க சொல்லப்பட்டது அவருக்கு தெரியாத நபர் இல்லை நபியல் நாயகம் உங்களுக்கு இதை தந்தார்கள்னு சொல்லப்படும் சொல்லப்பட்ட உடனே வாங்கணும்ல வாங்க மாட்டேங்கிறார் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் வாங்க மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம கடுமையா பேசுறார் என்ன நினைத்துக் கொண்டார் முகமது என்னை பற்றி என்ன நினைத்துக் கொண்டார் இந்த பொருளாதாரத்திற்காக நான் மார்க்கத்திற்கு வந்தேன் என்று நினைத்தாரா எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ரசூல் அப்படி நினைப்பாங்களா ஆனா கிராமவாசிகள் பூசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க கொஞ்சம் பக்குவம் தவறி அந்த வார்த்தையை வெளிப்படுகிறது முகமது என்னை என்ன நினைத்துக் கொண்டார் இதுக்காக வேண்டிய நான் அந்த மார்க்கத்துக்கு வந்தேன் கொண்டாங்க அப்படின்னு அந்த பொருளாதாரத்தை பிடிங்கி நேரம் கோபப்பட்டு அங்கிருந்து விருட்டன்று கிளம்பி ரசூல்லா வந்து சந்திக்கிறார் ஒப்படைச்சிட்டா இருந்தாங்க பிடிங்க உங்க பொருளாதாரம் நபி இடத்திலே கேட்கிறாங்க நபி இடத்திலே சொல்றாங்க மா அழகாதா இத்த பாத்துக் நீங்கள் கொடுத்து அனுப்பிய இந்த பொருளாதாரத்திற்காக உங்களை நான் தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை இதுக்காக நான் உங்களை பின்பற்றுகிறேன் நான் இஸ்லாத்தில் வந்ததற்கான நோக்கம் இதுவல்ல உங்களை தூதராக ஏற்றுக்கொண்டு களிமா சொன்னதின் நோக்கம் இதுவல்ல அல்லாவுடைய பாதலை என் உயிர் அர்ப்பணிக்கப்படணும் அதுக்கு தான் வந்துட்டார் அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் ஷஹீதாகணும்னு வந்திருக்கிறேன் இறை மார்க்கத்திற்காக என் உயிர் அர்ப்பணிக்கப்பட வேண்டும் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயார் என்று நான் வந்திருக்கிறேன் இன்னும் சொல்றாரு கூடுதலா தன்னுடைய ஆசையை தன்னுடைய விருப்பத்தை நபியல் நாயகத்திடம் யுத்தம் நடைபெற வேண்டும் அந்த யுத்தத்தில் நானும் பங்கெடுத்து எதிரியின் படையிலிருந்து புறப்பட்டு வருகிற அம்பு இதோ இந்த தொண்டை குழியில் தைத்து நான் சொற்கம் போகணும் அதுக்கு தாங்க வந்திருக்கிறேன் இந்த காசு பணம் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அல்லாஹுவின் தூதரம் இருந்து எந்த பதிலையும் அவர் எதிர்பார்க்கவில்லை வந்தாரு கொடுத்தாரு பட்ட பட படப்படன் பேசினாரு விருட்டுன்னு கிளம்பிட்டார் ரசூல்லா இருக்கிறாங்க சுத்தி சகாபாக்கள் இருக்கிறாங்க சகா பாக்காவுடைய முகத்தை பார்க்குறாங்க இன்னும் வந்தார் போயிட்டார் பதிலை கூட எதிர்பார்க்கலையே நபியல் நாயம் அந்த நேரத்தில் எதுவும் பேசலை அப்போ அவர் போனதுக்கப்புறம் சொன்னாங்க ரொம்ப பேசிவிட்டார் நிறைய பேசிவிட்டார் லயின் சதக்கன் அவர் உண்மையை பேசியிருந்தால் உள்ளத்திலிருந்து பேசியிருந்தால் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்துவான் இதை மட்டும் நபியல் நாயின் சலல்லா அலி சொன்னாங்க ரொம்ப பேசிட்டாரு அவர் உள்ளத்திலிருந்து பேசியிருந்த அல்ல அவரை உண்மைப்படுத்துவான் அப்படின்ட்டாங்க அதுல இருந்து சில நாட்கள் கழிகிறது ஒரு யுத்தம் நடைபெற்றது அதுல முஸ்லிம்களுக்கு வெற்றி என்றாலும் கூட சில சகாபாக்கள் கொல்லப்பட்டாங்க ஷஹீதாக்கப்பட்ட உடல்களை எல்லாம் அல்லாஹித்து கவலையோடு கண்ணீரோடு பாக்குறாங்க ஒவ்வொரு சகாபியவா பார்க்கிறாங்க பார்க்கும்போது திடீரென்று ஒரு உடல் ரசுல்லாவுடைய கண்ணில் புலப்படுகிறது தென்படுகிறது தொண்டை குழியில் அம்பு தேத்த நிலையில் ஒரு பாடி பார்த்துட்டு சகாபாக்கிட்ட கேட்குறாங்க அ ஹூவ ஹூவ இவர் அவரா அன்றைக்கு வந்து நம்மிடத்தில் பேசினாரே அவர்தான் தான் சுற்றிலும் உள்ள சகாபாக்கள் சாட்சியம் கூறுகிறார்கள் அல்லாஹ்வின் தூதரே சந்தேகமே இல்லை இவர் அவரே தான் நபி அல்லாஹிம் சொன்னார்கள் அன்று அவர் நம்மிடத்தில் உண்மையை பேசினார் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டான் அழுது கொண்டே வான் நோக்கி பார்த்து கையை உயர்த்தி நபி அல்லாஹிம் சொன்னார்கள் இறைவா இவர் உனக்காக இந்த மார்க்கத்தில் இணைந்தவர் உனக்காக உன்னுடைய பாதையில் உன்னுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வந்தவர் உனக்காகவே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர் அனஷீது நான் இதற்கு சாட்சி என்று நபி அல் அலிஸ்லம் அவர்கள் அழுதுகொண்டே அல்லாஹவை அல்லாஹிடத்தில் சாட்சியை பகிர்ந்தார்கள் நசையில் பதிவு செய்யப்பட்ட செய்தி எப்பேற்பட்ட ஒரு தியாக உணர்வு அவரிடத்தில் உருவாகி இருக்கிறது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களிடத்தில் கூட நபி அல் அலிஸ்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த தியாக மனப்பான்மை அர்ப்பணிப்பு மனப்பான்மை இதுவெல்லாம் நமக்கு சிறந்த முன்னுதான் துருஹி மாதத்தில் கூட இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி அதிகமாக நம்ம பேசுவோம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம பெற வேண்டிய தலையாய பாடம் என்ன தியாகம் தானே அர்ப்பணிப்பு தானே இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அல்லாஹிடத்தில் உற்ற நண்பர் என்கிற ஒரு உயரிய அந்தஸ்தை பெற்றது எதன் பேரில் தியாகத்தினால அர்ப்பணிப்பு இல்லாமல் தியாக உணர்வு இல்லாமல் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அப்பேற்பட்ட சிறந்த அந்தஸ்தை பெற்றிருக்க முடியுமா அப்படி இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்து நாம் நாம் கொண்டிருக்கிற இந்த ஈமானில் ஒரு உயரிய நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இறைவன் எனக்கு சில கஷ்டத்தை கொடுத்தா அந்த கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் சில நெருக்கடியில் பொருளாதார நெருக்கடி குடும்பங்கள் என்னை விட்டு பிரிகிறார்கள் சொந்த பந்தங்களின் பகை நண்பர்களின் பகை மார்க்கத்துக்காக என்னுடைய ஏனைய தவறான செயல்பாடுகளினால் அல்ல மார்க்கத்தின் பேரால் ஒரு இழப்பு எனக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த இழப்பை நான் பொறுத்துக் கொள்வேன் ஈமானுக்காக நான் பொறுத்துக்குவேன் என்று நம்ம வரணும் அப்படி வரும் பொழுது இந்த ஈமானினுடைய திறவுகோளாக இந்த தியாகம் நமக்கு அமைகின்ற பொழுது மறுமை நாளில் அல்லாஹுடத்தில் உயரிய அந்தஸ்தை பெறுகிற நன்மக்களாக திகழ்வோம் அத்தகைய வாய்ப்பினை அல்லாஹு ரப்புல் ஆலமின் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா என்று கேட்டேனுடைய உரையை நிறைவு செய்து போகிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்